அனைவருக்கும் வணக்கம். இரு பிரதமர்களை உருவாக்கிய வரலாறு, அதை பற்றி தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். கே பிளான் வெற்றி அடைந்தது. உலக அளவில் அப்போது பேசப்பட்டது. காமராஜரின் முக்கியத்துவத்தை உணர்ந்த நேரு அகில இந்திய காங்கிரஸ் தலைவர் பதவியை காமராஜருக்கு வற்புறுத்தி கொடுத்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலாம் வருடம் அறுபத்தி எட்டாவது காங்கிரஸ் மகாசபை கூட்டம் ஒரிசாவின் புவனேஸ்வர் கூட்டத்தில் நடைபெற்றது. அப்போது அறுபத்தெட்டு குண்டுகள் முழங்கப்பட்டு திறந்த ஜீப்பில் காமராசர் வரவேற்கப்பட்டார். அப்போது பலவிதமான இசைக்கருவிகள் முழங்கின. கோடானு கோடி மக்கள் எங்கும் திரண்டிருந்தனர். நாட்டிய கலைஞர்கள் பலர் நடனமாடினர். மாநாட்டை காண வந்த பொதுமக்கள் பலர் காமராஜ் நாடார் கி ஜே என்று முழங்கினர். இறுதியாக காமராஜர் மேடையில் கல்வியின் அவசியத்தை பற்றி பேசினார். ஏழைகளின் முன்னேற்றம் குறித்தும் தனது கருத்துக்களை முன்வைத்தார். இறுதியாக நாமும் காந்திஜியை போல தன்னலமில்லாமல் இருக்க வேண்டும் என்று முடித்தார். அது கேட்ட அங்கு கூடியிருந்த மக்கள் காமராஜரை காலா காந்தி, அதாவது கருப்பு காந்தி என்று புகழ்ந்து வாழ்த்தினர். இத்தனைக்கும் காமராஜர் தமிழில்தான் பேசினார். அது அங்கு மொழி மாற்றம் செய்யப்பட்டது. இப்படியே நாட்கள் நகர்ந்தது. காமராஜர் வழிகாட்ட காங்கிரஸ் நாளுக்கு நாள் செல்வாக்கு கொண்டு வளர்ந்து வந்தது. அது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நான்காம் ஆண்டு இந்தியாவில் மிகப்பெரிய சோக சம்பவம் நடந்தேறியது. ஆம், மே மாதம் இருபத்தி ஏழாம் நாள் நேரு காலமானார். இதனால் இந்திய மக்கள் அனைவரும் மிக பெரிய துயரத்தில் தள்ளப்பட்டனர். நேருவுக்கு அடுத்ததாக அடுத்த பிரதமரை உருவாக்குவதில் குழப்பம் ஏற்பட்டது. அந்த பொறுப்பு காமராஜரிடம் தரப்பட்டது. காமராஜர் மே முப்பதாம் நாள் அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டி கூட்டத்தை கூட்டினார். மொரார்ஜி தேசாய் பிரதமராக வர வேண்டும் என்று சிலர் விரும்பினர். எனினும் பெரும்பாலான உறுப்பினர்கள் விருப்பப்படி லால் பகதூர் சாஸ்திரி நேருவுக்கு அடுத்த பிரதமர் ஆனார். இந்த நிலையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்தாம் ஆண்டு இந்தியா பாகிஸ்தான் போர் சூழல் ஏற்பட்டது. காமராஜர் போர் முனைக்கு சென்று வீரர்களை சந்தித்து உத்வேகம் அளித்தார். எனினும் போரின் தாக்கம் கடுமையாக இருந்தது. இதனால் ஒட்டுமொத்த தேச வருவாய் ஜிடிபி மிகவும் பாதித்தது. சாஸ்திரி தளரவில்லை. ராஜதந்திரத்துடன் போரை கையாண்டார். இராணுவத்திற்கு முழு சுதந்திரம் அளிக்கப்பட்டது. வியூகங்கள் ராஜதந்திரங்களுடன் வகுக்கப்பட்டது. தேசப்பற்று எங்கும் ஊர் எடு ஊற்று எடுத்தது. அதில் தமிழர்கள், மராத்தியர்கள், தெலுங்கர்கள், கன்னடர்கள், மலையாளிகள் என்ற பேதமெல்லாம் மறந்து இந்தியர் என்றே ஒரு குரல் எங்கும் எழும்பியது. போரில் இறந்த வீரர்கள் எந்த மாநிலத்தவர்களாக இருப்பினும் இந்தியாவின் ஐம்பது கோடி மக்களும் அதற்காக அழுதனர். இறுதியாக இந்தியா ஒற்றுமையில் மாபெரும் வெற்றி கண்டது. ஓட்ட பந்தயத்தில் கூட பாகிஸ்தானியர்கள் அந்த அளவிற்கு ஓடி இருக்க மாட்டார்கள். இந்திய வீரர்கள் தனது இன்னுயிர் தந்து எதிரிகளை ஓட ஓட விரட்டினர். பாகிஸ்தான் இறுதியில் இந்தியாவிடம் சரணமடைந்தது.
சரணமடைந்தவர்களை மன்னித்தே பழகிய இந்தியா பாகிஸ்தானின் துரோகத்தையும் மன்னிக்க தயாரானது. ரஷ்யாவின் தாஷ்கண்டில் போர் நிறுத்த ஒப்பந்தம் தயாரானது. இந்திய சார்பில் லால் பகதூர் சாஸ்திரியும் பாகிஸ்தான் சார்பில் ஆயுப் கானும் போர் நிறுத்த ஒப்பந்தத்தில் கையெழுத்திடுவார்கள் என்று முடிவானது. இந்த நிலையில் லால் பகதூர் சாஸ்திரி இந்தியா பாகிஸ்தான் போரில் இந்திய வீரர்களின் எழுச்சிக்கு காமராஜர் அளித்த ஊக்கமும் உற்சாகமுமே காரணம் என்று பகிரங்கமாக உரைத்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறாம் ஆண்டு ஜனவரி மாதம் பதி பத்தொன்பதாம் நாள் தாஷ்கண்ட் ஒப்பந்தம் நடைபெறுவதாக அறிவிக்கப்பட்டது. அதன்படி லால் பகதூர் சாஸ்திரி ரஷ்யா சென்றார். ஆனால் மறுநாள் இந்திய மக்களுக்கு ஒரு அதிர்ச்சி செய்தி காத்து கொண்டிருந்தது. லால் பகதூர் சாஸ்திரி ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்ட பின்னர் ரஷ்யாவிலேயே மரணமடைந்தார் என்பதே அந்த செய்தி. அது கொலையாக கூட இருக்கலாம் என்ற விதத்தில் எல்லாம் நாளிதழ்களில் செய்தி வெளியானது. ஆனால் லால் பகதூர் சாஸ்திரிக்கு ஏற்கனவே இருமுறை மாரடைப்பு ஏற்பட்டதாக சொல்லப்பட்டது. இந்த குழப்பங்களுக்கு இடையில் மிகப்பெரிய குழப்பம் ஒன்று இந்தியாவில் ஏற்பட்டது. அதுதான் லால் பகதூர் சாஸ்திரிக்கு அடுத்தபடியாக யார் இந்திய பிரதமர் ஆவது என்பதுதான் அது. இந்த கேள்விக்கு விடை தேடி காங்கிரஸ் அன்பர்கள் மீண்டும் காமராஜரை அணுகினர். உடனே காமராஜர் நாடாளுமன்ற உறுப்பினர்கள், அந்தந்த மாநில காங்கிரஸ் முதல்வர்கள் என அனைவரையும் ஆலோசித்தார். பிரதமர் பதவிக்கு இந்திரா காந்தி, மொரார்ஜி தேசாய் என்ற இருவரது பெயரும் முன்மொழியப்பட்டது. காமராஜர் இந்திரா காந்திக்கு தனது ஆதரவை அளித்தார். இதன்படி நாடாளுமன்ற காங்கிரஸ் கமிட்டி தேர்தல் நடைபெற்றது. அதில் காமராஜர் அளித்த ஆதரவினால் இந்திரா காந்திக்கு முன்னூற்றி ஐம்பத்தி ஐந்து வாக்குகள் கிடைத்தன. மொரார்ஜிக்கு நூற்றி அறுபத்தி ஒன்பது வாக்குகள் கிடைத்தன. இதனால் இந்திரா காந்தியே அடுத்த பிரதமர் ஆகும் வாய்ப்பை பெற்றார். இப்படியாக பண்டித நேருவின் மறைவிற்கு பிறகு இந்தியா என்ற மிகப்பெரிய ஜனநாயக நாட்டின் இரு பிரதமர்களான லால் பகதூர் சாஸ்திரி மற்றும் இந்திரா காந்தி ஆகிய இந்த இரு பிரதமர்களையும் தேர்ந்தெடுக்கும் வாய்ப்பு காமராஜருக்கே கிடைத்தது குறிப்பிடத்தக்கது. அதனால்தான் சரித்திரம் அவரை கிங் மேக்கர் என்கிறது. இந்திரா காந்தியை எதிர்த்த மொரார்ஜி தேசாயும் கூட அதன் பிறகு இந்திரா காந்திக்கு தனது ஆதரவை அளித்தார். நன்றி, வணக்கம். தொடரும்.